அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் ஆதித்யா தொலைக்காட்சி ஊழியர்களுக்கும் என் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சிலு சிலுன்னு காத்தடிச்சா தேவையில்லை விசிறி, சிரிப்பலையால் அதிர்ந்து கொண்டிருக்கிறது முசிறி.
ஆஹா, எப்பா எப்படி தான் இந்த பாயிண்ட்லாம் பிடிக்கிறீங்க? என் கூட தான் உட்காந்து டீ குடிச்சிங்க, எங்கிட்ட நல்ல நல்ல பாயிண்ட். நான் முசிறியை பற்றி ஒன்றும் பிடிக்க முடியல. ஆனால் முசிறியில் நான் பார்த்து வியந்தது, இங்கே உள்ள ஒரு மெயின் வீதியில் மாரியம்மன் கோயில் இருக்குது, சர்ச் இருக்குது, மசூதி இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நிறைய இடங்கள் போயிருக்கிறோம். மூணு ஒரே இடத்துல இருக்கிற ஒரு நல்ல ஒரு நல்லிணக்கத்தை இங்கே பார்க்குறோம். அதெல்லாம் ஒரு பெரிய மகிழ்ச்சியான விஷயம்.
கவிதை சொட்ட சொட்ட பாட்டெழுதினால் அவர் வைரமுத்து, அரங்கம் கை தட்ட தட்ட ஜோக்கடித்தால் அவர் மதுரை முத்து.
ஆஹா, நல்லா பேசுகிறாரு, இந்த மாதிரியே பேசுங்க. அதை பாயிண்டை கூட அப்புறம் பார்த்துக்குறோம்.
எங்களுக்கு எதிரணியில பாஸ்கர் அண்ணன் சொன்னாங்க, இவங்கெல்லாம் என்ன கப்படிச்சிருக்காங்களா, ஓட்டப்பந்தய வீரரா இங்க வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்ட்டுன்னு.
ம்,
இன்றைய தலைமுறையால் நாட்டிற்கு வளர்ச்சி அப்படின்னு சொல்லி பதில் சொல்லி உங்களை ஓட ஓட விரட்ட வந்த வீரர் தான் நாங்க.
ஓஹோ,
சரிங்களா? அவர் வந்து நிறைய பாட்டு பாடினாரு, அனுஷ்காவை பத்தி எல்லாம் பாடினாரு. நான் கேட்கிறேன், இந்த பசங்க இப்படி இருக்காங்க நைட்டு
அனுஷ்காவை அனுஷ்காவை நீங்கள் எது கேட்குறீங்க? ஓ, அந்த பாயிண்ட்டை கேட்குறீங்களா?
ஆ பாயிண்ட்.
ஆ
அனுஷ்காவை அந்த தலைமுறையே பேசும்போது எங்க தலைமுறை பேசுறதுல என்னையா தப்பு இருக்கு?
ஆ
அவர் சொல்றாரு, நைட்டு வந்து பையன் வந்து போன்ல சப்பாத்தி சாப்பிட்டேன் இச்சி இச்சின்னு பேசிட்டு இருக்கானே அப்படிங்கிறாரு. நான் கேட்கிறேன், எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் தந்தை வளர்ப்பினிலே.
இல்லைப்பா, நீ அது வார்த்தையாகவே சொல்லிடு, அது கொஞ்சம் மரியாதையாக இருக்கும். ம்
தமிழ இந்த தலைமுறை வளர்க்கலையா?
ம்
பல்டி பக்கரி சிம்டாங்காரன் பாட்டு எழுதுனான்னு சொல்றாரு. அந்த பாட்டுக்கு மியூசிக் போட டைரக்டர் ஆஸ்கார் அவார்டு வாங்கும்போது எல்லா புகழும் இறைவனுக்கே சொன்னாரா இல்லையா?
ம்
அந்த மேடைக்கு போனது எங்க தலைமுறை தானே, அவர் தலைமுறையா?
ம்
முடிய பத்தி சொல்றாரு, ஸ்பைக் வைக்கிறாங்க, கிராஃப் வைக்கிறாங்க, பைபாஸ் ரோடு போடுறாங்கன்ட்டு. எங்களுக்கு இருக்கு வைக்கிறோம்.
ம்
நரைச்ச முடிக்கு டை அடிச்சா அவரு தலைமுறை, நரைச்ச முடியே ஸ்டைல்டா மச்சான்னு சொல்றது எங்க தலைமுறை.
ம் ஐயா, இந்த பாயிண்டை தூக்கிட்டு முதல்ல வந்துட்டீங்க. பைபாஸ் ரோடு போடுறேன், அதில் தார் போடுறேன்னு அந்த பூரா மானத்தை பூரா இங்கே மந்தையில் போட்டு போயிட்டார் அவர்.
சிக்காகோ மாநாட்டில் சுவாமி விவேகானந்தர் ஐயா போனவொன்னு என்ன சொன்னாரு?
ஆ,
என் பெரிய தலைமுறைகளே, மூத்த குடிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, இதையா சொன்னாரு? என் சகோதர சகோதரிகளேன்னு சொன்னாரு. அவருடைய நம்பிக்கை எந்த தலைமுறைகிட்ட இருந்திருக்கு?
நூறு இளைஞரை என்னிடம் கொடுங்கள், சிற்பமாக்கி காட்டுகிறேன் விவேகானந்தர் சொன்னார். இன்னைக்கு நூறு இளைஞர் ரெடியாக இருக்காங்க, ஒரு விவேகானந்தர் எல்லாம் போயிட்டார். பார்த்தீங்களா?
இந்த இந்த தலைமுறை மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு வர்றது வந்து காதல் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். நாங்க வந்து படார்னு ப்ரப்போஸ் பண்றோம், டபார்னு பிரேக்கப் பண்றோம் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை. அந்த காலத்துல என்ன பண்ணீங்க? பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான்,
மறுபடியும் அதே தவறு செய்கிறீங்க தம்பி, மறுபடியும் அதே தவறு செய்கிறீங்க. ம்.
எனக்கு இப்ப கல்யாண வயசு தான் வந்துருச்சுடி மீ.
அடுத்து டைவர்ஸ் வந்துடும். இந்த மாதிரி பண்ணால் டைவர்ஸ் வந்துடும்.
ஐயா, எதை சொல்றோமோ நாங்க டைரக்டா சொல்லிட்டு போயிருவோம்.
ம்.
வாரம்
அதுக்கு இப்படி சொல்லக்கூடாதுப்பா. எனக்கு கல்யாண வயசுதான் வந்துருச்சு. என்னங்க என்ன கிளவி செத்த கிடக்கு ஒப்பாரி வச்ச மாதிரி உற்சாகமான பாட்டை உற்சாகம் பாடு.
இப்போ இந்த நிகழ்ச்சியை டிவியில பாக்குறாங்க.
கண்டிப்பாக பார்க்க மாட்டாங்க இப்படி பேசினா. ஆ ஆ ஆ ஆ ம்
டிவியில பார்த்ததுக்கு அப்புறம் அடுத்த வாரம் என்ன பண்ணுவாங்க?
ம்
யூடியூப்ல பார்ப்பாங்க.
அடுத்த வாரம் டிவி வித்துட்டு போயிடுவாங்க.
யூடியூப்ல பார்த்துட்டு எல்லாருமே லைக் பண்ண போய் தானே நம்ம அடுத்தடுத்த பட்டிமன்றம் பேசுறோம்.
கண்டிப்பாக. உண்மையிலே நாங்கள் Adithya TV நேயர்களுக்கு நன்றி சொல்கிறத விட ஒரு பக்கம் யூடியூப் ரசிகர்களுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா அதிகபட்சமாக மில்லியன் கணக்கில் எங்களுடைய நகைச்சுவை பட்டிமன்றத்தை பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு எல்லாருக்கும் எங்களுடைய மனநிறைவான வாழ்த்துக்களும் நன்றி.
அவ்வளோ லைக்ஸ் பண்றது அந்த இளைய தலைமுறை தானங்களே.
ம் ம்
அவங்களோட ஆசீர்வாதம் பூஸ்டப்ல தானே நம்ம அடுத்தடுத்து பட்டிமன்றத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
ம்
சரிங்க, இன்றைய அறிவியல் உலகத்தை எடுத்துக்கிடுவோமே.
ம்
ரிபாத் ஷாருக் அப்படிங்கிற ஒரு இளைஞர், அவர் பண்ண சாதனை எப்படி சொல்லலாம்னா, நடு நைட்ல நாய் விட்டா ஊழ நாசாவுக்கே சவால் விடும் அவரோட மூளை.
ம்
எப்படின்னா அறுபத்தி நாலு கிராம் எடையில சேட்டலைட்டை கண்டுபிடிச்சு விண்வெளிக்கே விட்டுட்டாரு. நாசாவே பாராட்டின்ட்டுனா பாத்துக்கோங்களேன்.
இதே மாதிரி ராகவின்னு ஒரு பொண்ணு ஒலிம்பிக்கில் நீச்சல் நீச்சல் போட்டியில் ஃபஸ்ட்டு பிரைஸ் வாங்குச்சு. அவர் கேட்டாங்க, எப்படி இவ்வளோ பதக்கமாக அள்ளுறீங்க, உங்கள் அப்பா என்ன செய்கிறாரு? அவர் குப்பை அள்ளுறாருங்க. பார்த்தீங்களா, குப்பை அள்ளுற வேலையை செஞ்சாலும் பரிசாக அள்ளக்கூடிய பெண்கள் இன்றைய காலகட்டத்தில் இருக்காங்க. பெண்கள் வெளியே வரக்கூடாதுன்னு கூச்சப்பட்ட காலம் மாறி அதெல்லாம் முடியாது, எங்களால் அதை விட பெரிய பெரிய சாதனைகளை செய்ய முடியும். இதே நம்ம திருச்சி மாநகரத்துக்கு பெருமை சேர்த்திருக்கக்கூடிய கோமதி மாரிமுத்து பார்த்தீங்களா, மாட்டுக்கு வைக்கிற தீவனத்தை சாப்பிட்டு வந்தாங்க அந்த பொண்ணு. அது உங்கள் ஊருக்கெல்லாம் முசிறிக்கெல்லாம் ஒரு பெரிய பெருமை. பார்த்தீங்களா, நினச்சி பார்க்க முடியுமா? தளர்ந்துடல பாரு. அதாவது உடல் உறுப்புகள் இழந்தவன் உடல் ஊனம்ன்றது கிடையாது, மன இறுக்கம். அது வேற மாதிரி சொல்லணும், நான் அதை கொஞ்சம் சரியாக படிக்க மாட்டேன். ம்
செங்கல் வச்சு கட்டுனா அது வீடு, பெண்கள் இல்லைன்னா ஏது நாடு.
ம் ஆஹா.
கோமதி மாரிமுத்து தடகளத்துல தங்கப்பதக்கம் ஜெயிச்சுட்டு வந்தாங்க.
ம் ம் ம்
பி வி சிந்து ஒலிம்பிக்ல சில்வர் மெடல் அடிச்சுட்டு வந்தாங்க.
ம்
அவங்க எல்லாம் என்ன ஔவையார் காலத்து ஆட்களா?
ம் சரி,
எங்க காலத்து ஆட்கள் தானே. இன்றைய தலைமுறை வந்து அவ்வளோ தங்கப்பதக்கம் அடிச்சு பெருமையை சேர்த்துட்டு தானே இருக்கு. இன்னொரு விஷயம் சொல்றாங்க இல்லைங்களேன், ஏழ்மையிலும் நேர்மை. அதாவது மூன்றாம் வகுப்பு படிக்கக்கூடிய சிறுவன் முகமது யாசின், அவன் வந்து பஸ் ஸ்டாண்ட்ல பார்த்த ஐம்பதாயிரம் ரூபாய் பணத்தை அப்படியே எடுத்துட்டு போய் காவல் நிலையத்துல கொடுக்குறான். ரெண்டாம் வகுப்பு பாடத்திட்டத்துல நேர்பட ஒழுகுங்கிற தலைப்புல அவனை பத்தி படிக்கிறாங்க இப்போ. இது பாராட்டுக்குரிய விஷயம் தானே.
கண்டிப்பா.
எங்க தலைமுறைக்கு வீட்டு கேட்ல ஃபுட் டெலிவரி பண்ணவும் தெரியும், நீட்டு கேட்ல பாஸ் பண்ணி டாக்டர் இன்ஜினியர் ஆகவும் முடியும்.
ஆ ரைட்.
அந்த அளவுக்கு வில் பவரும் ஸ்கில் பவரும் இருக்கு எங்கள்கிட்ட. சரிங்கய்யா, கடைசியா ஒரே ஒரு விஷயம்தான். பத்து பொண்ணுங்கள்ட்ட ப்ரப்போஸ் பண்ணி ஏதாவது ஒரு பொண்ணு ஓகே சொல்லிடுமான்னு வெயிட் பண்ற ஆள் நாங்க கிடையாது. பத்து பொண்ணுமே ரிஜெக்ட் பண்ணாலும் கெத்தா மீசையை முறுக்கிட்டு ஸ்டைலா வேட்டியை மடிச்சு கட்டிட்டு மொரட்டு சிங்கிள் தான் போற ஆட்கள் தான் நாங்க.
அதுலேருந்து என்ன தெரியுது? ரோசங்கட்டாள்னு சொல்கிறாரு. இதுக்கு சில சில வார்த்தைகள் உண்டு, அதைத்தான் அவர் பிரயோஜனப்படுத்துறாரு. ஆ
வகுத்தல் கணக்கில் வரும் மீதி போல ஒவ்வொரு தலைமுறையும் அவர்கள் மரபணுவின் மீட்சியாகத்தான் இருக்கும். இந்த தலைமுறையில் இருக்கிற ஒவ்வொருத்தருக்கும் அவங்க பாட்டன், முப்பாட்டன், தாத்தா, பாட்டியோட ஜீன், மரபணு எல்லாமே இருக்கும். அவங்கள இந்த கால ஓட்டத்துக்கு ஏற்ப மோட்டிவேட் பண்ணி அப்டேட் பண்ணாலே போதும், அவங்களோட ஆற்றல் பெருவாரியா பெருகும். அப்புறம் என்ன, ஊர்ல பாலாறு ஓடும், தெருவுல தேனாறு வழியும். கடந்த தலைமுறை அஸ்திவாரம் அமைச்சு கொடுத்ததுல இந்த தலைமுறை வெற்றி வாகை சூடிட்டு இருக்கு அப்படிங்கிறத சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
பத்து பொண்ணு எங்களை எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்லைங்க. நாங்கள் எங்கள் பணியை செஞ்சுக்கிட்டே இருப்போம். ஒரே மாத்தல் மாற்றிட்டேன். ஏய், போன வாரம் சுமதியோட சுற்றின, இன்னைக்கு மேனகாவோட சுற்றுற, சிலபஸ் மாறிடுச்சு, காலேஜில் மாதிரியே நினச்சிருக்கான். அது மாதிரி நாங்கள் மனம் தளராமல் இருக்கோம். என்னதான் ஜாலியாக இருந்தாலும் அதே ஜோலியாக நாங்கள் இருக்கலைங்க. நாங்களும் சில விஷயங்களை பண்ணுறோம் வளர்ச்சிக்கு. ஆனால் பேரண்ட்ஸ் எத்தனை பேரும் எங்களை என்கரேஜ் பண்ணுறீங்க? முட்டையே உள்ளிருந்து உடைத்தால் அது ஜனனம், வெளியிருந்து உடைத்தால் அது மரணம். பார்த்தீங்களா? அதனால் என்ன செய்யுங்க, இளைஞர்களை மாணவர்களை சுயம்பா இருக்க விடுங்க, அவனை கட்டாயப்படுத்தாங்க. அது இந்த ப்ளஸ் டூ டென்த்து படிக்கிற வீடை பாருங்களேன், மிருக காட்சியாளர் கூட விடுங்க. ஏய் ரிமோட் ஆஃப் பண்ணு, ஏய் செல்போனை கட் பண்ணு, இப்படியே. அதனால பேரண்ட்ஸ் பெருமையாக பேசுறது. பரீட்சை நெருங்கிருச்சு, வீட்டில் நான் கேபிளை கட் பண்ணிட்டு இல்லை, இவர் நான் கரண்டே கட் பண்ணிட்டு இல்லை, அப்புறம் எப்படி அவன் பாஸ் பண்ணுவேன்? ஏதாவது பெருமையாக பேசுறதுக்கா பேசுகிறதா? ஆச்சரியப்படுத்துகிறாங்கல்ல. ஆ எவ்வளோ வேகமாக போகிறோம், நீங்கள் எங்களை என்கரேஜ் பண்ணால் போதும். ரெண்டு அணித்தலைவரும் அழகாக முடிச்சிருக்காங்க. அடுத்த அணி ஆரம்பிக்க போகிறாங்க. அதுக்கு தான் அரை லிட்டர் தண்ணியை குடிச்சிட்டு பெருமூச்சு சிறுமூச்சு விட்டுட்டு வந்திருக்காங்க. கோயில்பட்டியிலேருந்து அன்னபாரதி அவர்கள் இன்றைய தலைமுறையால் நாட்டிற்கு தளர்ச்சி தான் வளர்ச்சி அல்லன்னு சொல்லி விமலுக்கு அவங்க பதில் சொல்கிறாங்க.